இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணமல்ல, நீ வைத்திருக்கும் பணம். பணம் ஆறாம் அறிவு போன்றது. அதில்லாமல் மற்ற ஐந்து அறிவுகளையும் நீங்கள் பயன்படுத்த முடியாது. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடிய போகிறது என்று அர்த்தம். பிரச்சனை முற்றுவதை எண்ணி பயப்படாதே. ஒரு வழியாக அது முடிவுக்கு வருகிறதே என்று தைரியமாக இரு. ஒரு ஆண் பொறுப்புடன் செயல்பட்டால் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். ஒரு பெண் பொறுப்புடன் செயல்பட்டால் அந்த தலைமுறையே நன்றாக இருக்கும். யாரிடம் எல்லாம் விலகி இருக்க வேண்டும்? ஒன்று, மதிக்காதவர். ரெண்டு, தாழ்த்தி பேசுபவர். மூன்று, விமர்சிப்பவர். நான்கு, உபயோகிப்பவர். ஐந்து, உங்களை ஏமாற்றுபவர். ஆறு, நம்பிக்கை துரோகம் செய்பவர். கடனானது ஓர் எலிப்பொறி போன்றது. அதன் உள்ளே நுழைந்து விடுவது எளிது. ஆனால் நுழைந்து விட்டாலே அதிலிருந்து வெளியேறுவது கடினம். அதிகம் பணம் வைத்திருப்பவர்களை பார்த்து பொறாமைப்பட்ட காலம் போய் ஆரோக்கியமாக இருப்பவர்களை பார்த்து பொறாமைப்படும் காலம் இது. எந்த ஒரு மினரல் வாட்டரும் நம் ஊர் மண்பானை தண்ணீருக்கு ஈடாகாது. தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதே. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதே. உலகத்திடம் எதையுமே நிரந்தரமாய் எதிர்பார்க்காதே. விதிக்கும் கர்மாவுக்கும் உள்ள வேறுபாடு. பள்ளிக்கு செல்ல முடியாத ஒருவன் கல்லூரியின் முதலாளி ஆகலாம். இது விதி. ஒருபொழுதும் அவனால் கல்லூரியில் வகுப்பு எடுக்க இயலாது. இதுதான் கர்மா. திருமணம் முடித்து வந்த பெண்ணை முடிந்தவரை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் அவள் வேரோடு எடுத்து நடப்பட்ட மரம் ஆவாள். பராமரித்தால் மட்டுமே துளிர்விடும், இல்லையேல் பட்டு போய்விடும். சாட்சிகள் இல்லை என்று துள்ளாதே. உன் மனசாட்சி ஒன்று உள்ளது, அது இப்போ பேசாது. நீ படுத்த படுக்கையாக இருக்கும்போது பக்குவமாக பேசும். தூக்கம் மிகவும் விசித்திரமானது. வரும்போது எல்லாவற்றையும் மறக்க செய்கிறது. ஆனால் அது வராத போது எல்லாவற்றையும் நினைவுபடுத்துகிறது. அலட்சியப்படுத்தும் இடத்தில் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே. அன்பு பெரிது என்றாலும் தன்மானம் அதைவிட பெரிது.
உன்னை போல் ஒருவனை காண்பது முடியாத ஒன்று. இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவனைப் போல் வாழ நினைக்கிறாய்? விதி வலியது தலைகீழாக நின்றாலும் தலையில் எழுதியது நடந்தே தீரும். உனக்கு கிடைக்காத அனைத்து பொருட்களையும் உன் பிள்ளைகளுக்கு தர நினைப்பதை விட நீ கற்றுக்கொள்ளாத விஷயங்களை கற்றுக்கொடு. பொருட்கள் பழுதாகி போகும், அறிவு அப்படியே இருக்கும். நீ பெற்றோரிடம் கையேந்தலாம், அது புண்ணியம். பெற்றோரை உன்னிடம் கையேந்த வைப்பது பாவம்.
எவ்வளவு கொட்டி கொடுத்தாலும் பணக்காரனால் வாங்கிட முடியாததும், கொட்டி கொடுக்காவிட்டாலும் ஏழையால் வாங்க முடியாத ஒரே விஷயம் நிம்மதியான உறக்கம் மட்டுமே.
ஊதினால் பறக்கும் காகிதத்தை போன்றது பிரச்சனை. ஆனால் கவலை என்ற பேப்பர் வெயிட்டை அதன் மீது வைப்பது நாம் தான்.
மருந்து சீட்டு போலதான் வாழ்க்கையும். என்ன எழுதி இருக்கிறது என்று படைத்தவனுக்கு மட்டுமே வெளிச்சம். நல்லது எது கெட்டது எது என்பதை யார் சொன்னாலும் அனைவரின் கூற்றையும் நீ நம்பலாம். ஆனால் ஆராய மட்டும் மறந்து விடாதே. உன் சுய சிந்தனையை முடக்கி விடாதே. அன்பில் சந்தோஷம் இருக்க வேண்டும், சந்தேகம் இருக்கக்கூடாது. அன்பு இருக்க வேண்டும், ஆணவம் இருக்கக்கூடாது. கண்டிப்பு இருக்க வேண்டும், கட்டாயம் இருக்கக்கூடாது. விருப்பம் இருக்க வேண்டும், வெறுப்பு இருக்கக்கூடாது. நம்பிக்கை இருக்க வேண்டும், நடிப்பு இருக்கக்கூடாது. உண்மை இருக்க வேண்டும், பொய் இருக்கக்கூடாது. கடந்து போ, முடிஞ்சா கண்டுக்காம போ, ஆனா உடஞ்சி மட்டும் போகாத. ஒரு வாடகை வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டிற்கு போகும்போது அந்த வீடு முழுக்க நினைவுகள் நிறைஞ்சி இருக்கும். திரும்ப அந்த வீட்டுக்கு போக மாட்டோம். ஆனால் அந்த வழியா போனா அங்கே வாழ்ந்த வாழ்க்கை பாடமா கண்ணுக்கு முன்னாடி ஓடும். அதெல்லாம் சொன்னா புரியாது. எங்கே அதிகம் நம்பிக்கை வைக்கிறோமோ அங்கேதான் அதிகம் ஏமாற்றம் அடைகிறோம். பெற்றோர் உயிரோடு இருக்கும்போது ஒருவேளை சோறு போடாதவன் இறந்த பிறகு போட்டோவுக்கு மாலை போட்டு வாழை இலையை படையல் வைத்து குடும்பத்துடன் காக்காவை காக்கா என்று கூவி அழைப்பதில் எந்த பயனும் இல்லை. இந்த நடிப்பு உன் பாவ கணக்கில் தான் சேரும். பாவ புண்ணியம் பார்க்கிறவன் தான் மிகவும் கஷ்டப்படுகிறான். பிறருக்கு துரோகம் பண்ணுகிறவன் கஷ்டம் இல்லாமல் வாழ்கிறான். நான் சபித்தேன், நடந்து விட்டது என சொல்ல இங்கே பலர் உண்டு. நான் வாழ்த்தினேன், வார்த்தை பலித்தது, நன்றாக வாழ்கிறார் என சொல்லிடத்தான் இங்கு எவரும் இல்லை. வெறுப்பை விதைத்த இடத்தில் அன்பை அறுவடை செய்ய நினைப்பது முட்டாள்தனம். நாமே கையை காலை அசைச்சா அதுக்கு பேரு யோகா, உடற்பயிற்சி. அடுத்த ஆளு நம்ம கையை காலை அசைச்சு விட்டா அதுக்கு பேரு பிசியோதெரப்பி. வசதி எப்படி?